திருமண பந்தம் உறவுகளை பற்றி பேசுறதுக்கான காலமாக இந்த மாதம் சித்திரை மாதமே ஸ்டார்டிங் பண்ணிடுவாங்க. ஐயா, திருமண உறவுகளுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்துக்கும், அதுக்கு என்னென்ன தேவைகளோ பூர்த்தி செய்யணுமோ எல்லாத்துக்கும் இனி உங்கள் வாழ்வில் ஒளி ஓட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இரவு தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்கார அடிமம் இனி நிம்மதியான ஒரு தூக்கத்தை தூங்க போகிறாங்க ஐயா. அவரும் 12ஆம் இடத்துல இருந்து வந்த கேது பகவானும் இடம்பெயரக்கூடிய காலம் வந்துடுச்சு. 6ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவானும் இடம்பெயர்ந்து 5ஆம் இடத்துக்கு வருவதால் இனி தொந்தரவான விஷயங்கள், நீர் சம்பந்தப்பட்ட நோயில் அகப்பட்டிருந்தவங்க, இந்த நீர் சார்ந்த விஷயங்கள், கிட்னி ஃபெயிலர், இது மாதிரி விஷயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி விடுதலை பெறுகின்ற காலமாக மாறப்போது. உங்கள் வாழ்க்கையிலையும் புதிய புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுது. வேலையில் பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலையில் இழந்து வந்த வேலையில் டிப்ரெஷனில் இருந்தவங்க, மேலதிகார ப்ரெஷரில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி துளாராசிக்காரங்க இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய மாதமாக இதுவே முதல் தருணம் என்றே சொல்லலாம். இந்த மாதமே அதுக்கான அமைப்பு என்று சேர்ந்து வந்துருங்க. உங்களுக்கு தேடி எல்லாமே வர்றதுக்கான காலம் என்றே சொல்லலாம். தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். இனி வரைக்கும் பஜார் பட்டிருந்தவங்க, இனிமேல் கடன் பிரச்சனை இருந்தவங்க, நோய் நொடியில் இருந்தவங்க எல்லாரும் விடுபட்டு வெளியே வந்து முதல் படியாக நோயில்லாத வாழ்வு வாழத்துக்கான அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார். இந்த டிப்ரெஷன், தேவையில்லாத பஞ்சாயத்து, தேவையில்லாத பிரச்சனை, இந்த வம்பு வழக்கு, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, செய்யாத குற்றத்துக்கு பனிஷ்மெண்ட்டு, இவையெல்லாம் இனி கிடையாது துளாராசிக்காரர்கள். One by one, one by one உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் உருவாகி கொண்டே வந்து கொண்டிருக்குது. எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த சித்திரை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? சித்திரை 1 முதல் 31 தேதி வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவான விஷயத்தில் அகப்பட்டிருந்த வந்த துளாராசிக்காரங்களுக்கு இனிமேல் விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல தருவது இந்த சித்திரை மாதமே. ஐயா, அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், நீங்கள் இந்த நாள் முதல் சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து விடுதலை பெற்று நீங்கள் வெளியே வரத்துக்கான அமைப்பு என்றே சொல்லலாம். 1 முதல் சூரிய பகவான், நம்ம 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இடம்பெயர்ந்து, அதாவது இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தார். 5 கிரகங்களின் கூட்டமைப்போட சனி, சுக்கிரன், ராகு, சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் புதன் பகவானோடு சேர்ந்து எல்லாரும் ஒட்டுமொத்தமாக 6ஆம் இடத்திலிருந்து பகை, நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, டெப்ரெஷன், டென்ஷன், பகை எல்லாமே டென்ஷன் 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 தான். சுக்கிர பகவானும் உச்சம் பெற்று காணப்படுவது. உச்சம் என்று சொன்னாலே தொந்தரவான விஷயத்தை ஏற்படுத்தும், தேவையில்லாத விஷயத்தை ஆராயத்து, இது மாதிரி விஷயங்கள் தான் நம்மளுக்கு காணப்பட்டிருக்கும். அதுவும் இல்லாமல் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் யாருமே இல்லை. அந்த 7ஆம் இடத்தை முதல்ல ஃபில்லப் பண்ணுறதுக்காக பகவான் நம்மளுக்கு படியளக்கத்துக்கு வரார் சூரிய பகவான். அவர் வந்த நாள்லேருந்து உங்களுக்கு வெற்றி பாதையை கண்டு இனிமேல் தந்து செல்லக்கூடிய பாதை இல்லை. அவருடைய ஒளி நேரடியாக நம்ம மேலே விழுத்தால இனி வரும் காலம் சுகம் என்பதை நீங்கள் யார் என்று நீங்கள் வெளிப்படையாக காமிக்க போகிறீங்க. ஐயா, நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன தடையாக இருந்ததோ துளாராசிக்காரங்களுக்கு அனைத்துக்கும் ஒரு வழி என்று சொல்லக்கூடிய அமைப்பை சித்திரை மாதம் முதல் தேதியிலிருந்து ஆரம்பியா.
நல்ல ஒரு புத்துணர்ச்சி முதல்ல கிடைக்கும். நோய் நொடிகள் முதல்ல விலகிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை நாம் தூக்கி போட்டிருந்தோம். பில்லி சூனியம் செய்வினை கோளாறில் அகப்பட்டிருந்தவங்க அனைவருக்கும் இந்த சூரிய பகவானுடைய ஒளி நேரடியாக உச்சம் பெற்று பார்க்கப்படும் பொழுதெல்லாம் துளாராசிக்காக ஒவ்வொரு விஷயத்திலிருந்து வெளிவரத்துக்கான அமைப்புகள் தேடி வருது. இனி தடை என்பதே கிடையாதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனி தடையில்லாத வாழ்வு வாழறதுக்கான முதல் படி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற காலமாக தடையே கிடையாது. இனிமேல் துளாராசிக்காரங்களுக்கு இனிமேல் வெற்றி பாதை தான். இனிமேல் செயல்கின்ற பாதைகள் அனைத்திலும் வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறப்போகிறோம். மனசில் இருந்து வந்த பாரமான விஷயம்லாம் வெளிப்பட்டு போகுது. தொந்தரவான விஷயத்திலிருந்து இவங்க வெளியே வரப்போகிறாங்க ஐயா. பாரம் சார்ந்த விஷயங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், இனி டிப்ரெஷன் இதெல்லாம் மொத்தம் மாறிடும். இந்த மாதமே புதன் பகவானும் ஒரு 14ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 6ஆம் இடத்துலேருந்து வெளியே வந்துடுவார். சுக்கிர பகவானும் 4 தேதிக்கு அப்புறம் சித்திரை 4க்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் தேவையில்லாத மனப்பாங்கெல்லாம் வச்சுருந்தீங்க பாருங்க, அதிலிருந்து வெளியே வரதுக்கான அமைப்பு, திருமண பந்தம் உறவுகளை பற்றி பேசுறதுக்கான காலமாக இந்த மாதம் சித்திரை மாதமே ஸ்டார்டிங் பண்ணிவிடுவாங்க. ஐயா திருமண உறவுகளுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்துக்கும் அதுக்கு என்னென்ன தேவைகளோ பூர்த்தி செய்யணுமோ எல்லாத்துக்கும் இனி உங்கள் வாழ்வில் ஒளி ஓட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இரவு தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்கார அடிமம் இனி நிம்மதியான ஒரு தூக்கத்தை தூங்க போகிறாங்க ஐயா. அவரும் 12ஆம் இடத்துல இருந்து வந்த கேது பகவானும் இடம்பெயரக்கூடிய காலம் வந்துடுச்சு. 6ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவானும் இடம்பெயர்ந்து 5ஆம் இடத்துக்கு வருவதால் இனி தொந்தரவான விஷயங்கள், நீர் சம்பந்தப்பட்ட நோயில் அகப்பட்டிருந்தவங்க, இந்த நீர் சார்ந்த விஷயங்கள், கிட்னி ஃபெயிலியர் இது மாதிரி விஷயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி விடுதலை பெறுகின்ற காலமாக மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையிலையும் புதிய புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுது. வேலையில் பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலையில் இழந்து வந்த வேலையில் டிப்ரெஷனில் இருந்தவங்க, மேலதிகார ப்ரெஷரில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி ப்ரொமோஷனோடு உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வர்றதுக்கான காலமாக இந்த காலம் முதல் படி என்றே சொல்லுவேன். சித்திரை மாதம் முதல் தேதியிலேருந்தே இதை ஆரம்பிக்குது. உங்களுக்கு வெற்றி பாதை என்றே சொல்லுவேன். ஐயா அடுத்த மாதம் குருவோட பெயர்ச்சி வருது. அதே அடுத்த மாதமே நம்மளுக்கு ராகு கேது பெயர்ச்சியும் வர்றதால இனி உங்களை வெல்வது என்பது அவ்வளோ சாதாரண விஷயங்கள். இறைவனே உங்களுக்கு வகுத்து வைக்கின்ற காலமாக நினச்சிங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனி நீங்கள் கேட்கறதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு டக்கு டக்கு டக்குன்னு உடனுக்குடனே கிடைக்க போகுதுங்க. துளாராசிக்காரங்க இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய மாதமாக இதுவே முதல் தருணம் என்றே சொல்லலாம். இந்த மாதமே அதுக்கான அமைப்பு என்று சேர்ந்து வந்துருங்க. உங்களுக்கு தேடி எல்லாமே வர்றதுக்கான காலம் என்றே சொல்லலாம். தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். இனி வரைக்கும் பஜார் பட்டிருந்தவங்க, இனிமேல் கடன் பிரச்சனை இருந்தவங்க, நோய் நொடியில் இருந்தவங்க எல்லாரும் விடுபட்டு வெளியே வந்து முதல் படியாக நோயில்லாத வாழ்வு வாழத்துக்கான அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார்.
இந்த டிப்ரெஷன், தேவையில்லாத பஞ்சாயத்து, தேவையில்லாத பிரச்சனை, இந்த வம்பு வழக்கு, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, செய்யாத குற்றத்துக்கு பனிஷ்மெண்ட்டு, இவையெல்லாம் இனி கிடையாது துளாராசிக்காரங்க. One by one, one by one அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் உருவாகி கொண்டே வந்து கொண்டிருக்குது. அதுக்காக கிரகங்கள் இடம்பெயர போகிறாங்க. எல்லாம் வாழ்க்கை மாறுகின்றதோ இல்லையோ, துளாராசிக்காரங்க இனிமேல் சிரிப்பலையில் இருக்க போகிறாங்க. தொட்டது துலங்கும், கெட்டது விலகும் என்று சொல்கிறோம் இல்லை. நம் வாழ்க்கையில் இனிமேல் ஒளி வெள்ளம் தான். இனிமேல் ஒளி வெள்ளத்தோடு தான் நம்ம வாழ்க்கையை வாழ போகிறோம். இதுவே அதுக்கான புதிய முயற்சி என்றே சொல்லலாம். ஒரு ஜோசிகார் சொல்கிறாரியா, இந்த மாதிரிலாம் நடக்க போகுது, நல்லா இருக்குது, தொட்டது துலங்கும் கெட்டது விலகும் என்று அடுக்கு மொழியில் சொல்கிறாங்கன்னா அதுக்கேற்றார் போல் அடுக்கடுக்காக உங்களுக்கு நல்லது வர்றதுக்கான காலம் வரப்போகுது. வாழ்க்கையில் இது வரைக்கும் இழந்தவை என்னவோ அதை விட நீங்கள் 100 மடங்கு சம்பாரித்து பெரிய லெவலில் வர்றதுக்கான காலம். தொந்தரவான விஷயத்தில் இருந்தவங்க தந்தையார் உடல்நலத்தில் மட்டும் சற்று தந்தையார் பகை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க ஐயா. குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அதெல்லாம் விலகப்போகுது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை அவையெல்லாம் விலகப்போகுது. திருமணம் பந்தம் ஆவாதவங்களுக்கெல்லாம் இனி திருமண தோஷமெல்லாம் விலகி திருமண பந்தம் பேசுறதுக்கான காலம் விரைவில் வரும். இதெல்லாம் நிறைய பேருக்கு திருமணமே ஆகிடும். இந்த மாதமே திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடுங்க. வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் தரனா திருச்செந்தூர் சென்று வர உங்கள் வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஐயா, திருச்செந்தூர் சென்று வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர் இந்த ஒரு பெயர்ச்சியை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். 7ஆம் இடத்துல சூரியன் வருவதால் திருச்செந்தூர் சென்று வர துளாராசிக்காரங்களுக்கு இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுக்க கடலில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை வணங்கி வந்தாலே போதுமானது. இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலம் தொடர்ச்சியாக வருவதை நீங்கள் காணலாம். அந்த முருகனுடைய நாமத்தை எடுத்துங்க. தினசரி சோம் சரவணபவ ஓம் சரவணபவ 108 முறை எழுந்துங்க. குளிச்சுட்டு முதல் வேலையாக அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எந்த வேலைக்கும் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பாதையை கண்டு இனிமேல் தாழ்ந்த பாதையை கிடையவே கிடையாது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.